நிரப்பிடுக, நிரப்பிடுக. 1 லட்சம் காலி பணியிடங்களை தமிழக அரசு, தமிழக அரசு ரத்து செய், ரத்து செய். 3000 தொகுப்பு ஊதியத்தில் காலி பணியிடத்தில் ஆள் சேர்க்க உத்தரவை உடனடியாக. சத்துணவு திட்டத்தில் காலி பணியிடங்களை ரூபாய் 3000 தொகுப்பூதியத்தில் ஆள் சேர்க்கிற உத்தரவை ரத்து செய்ய கோரியும், சிறப்பு காலமுறை ஊதியத்திலே சத்துணவு திட்டத்தின் காலி பணிகள் நிரப்பிடக் கோரியும் இன்றைக்கு மாநிலம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் நடத்திக் கொண்டிருக்கிறோம்.
பசியார உணவு கொடுக்கிற இந்த சத்துணவு திட்டம், இதிலே நாம் எல்லாரும் அதுல சிறப்பாக பணிபுரிவதை ஒரு எடுத்துக்காட்டாக தான் நான் இன்றைக்கு கூட பார்க்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு ஒரு சின்ன 17 பசங்க சாப்பிடுற பள்ளிக்கூடத்துக்கு கூட இன்றைக்கு ஒரு ஆளை நான் ஏற்பாடு செஞ்சு விட்டு தான் நம்ம வந்திருக்கிறோம். சத்துணவு திட்டத்தை நாம் சிறப்பாக நடைமுறைப்படுத்தி
உங்களுக்கு வந்து அந்த சத்துணவு திட்டத்துல நிறைய காலி பணியிடங்கள், உதவியாளர் இல்லாம மையங்கள் இருக்குது, சமையலர் இல்லாத மையங்கள் இருக்குது, அமைப்பாளர் இல்லாத மையங்கள் இருக்குது.
ஒரு அமைப்பாளர் 6 மையங்கள், 5 மையங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாளுக்கு நாள் ஓய்வு பெற்றுக் கொண்டே இருக்கிறார்கள்.
சிறப்புரைகளை தான் போட்டிருந்தாங்க. அவருடைய
கோரிக்கையை நன்றி கூறிக்கொண்டு எனக்கு ஒரு பேச வாய்ப்பு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஊழியர்கள் திருவள்ளூர் மாவட்டத்திலே ஓய்வு பெற இருக்கிற சூழ்நிலை இருக்கிறது. அப்ப அந்த காலி
கண்டிக்கிறோம் நாங்க. ஏனென்றால் தொகுப்பூதிய முறையில் ஏற்கனவே
Yeah.